அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் 2 ஸ்பூன்.
காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூரில் தனியாக நடந்து சென்ற தொழிலாளியை வழிமறித்து கொன்று செல்போனை பறித்துச் சென்றதாக ரவுடி கைது செய்யப்பட்டார். கடந்த 25ஆம் தேதி தலையில் காயங்களுடன் செல்லதுரை என்பவர் சடலமாக மீட்கப்பட்டது குறித்து அப்பகுதியில் உள்ள சிசிடிவி பதிவுகளை கைப்பற்றி போலீசார் விசாரித்தனர். அதில் சிவதாங்கலையை சேர்ந்த ரவுடி ராசுக்குட்டி என்கிற கன்னியப்பன் வழிப்பறியில் ஈடுபட்டு செல்லத்துரையை செங்கலால் தலையில் அடித்தும் கத்தியால் குத்தியும் கொன்றது தெரியவந்தது.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் 2 ஸ்பூன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.